நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதன்படி மாத்தறை மாவட்டத்தில் ஆறு பேரும், ரத்னபுரி மாவட்டத்தில் ஐந்து பேரும், கொழும்பு மாவட்டத்தில் மூன்று பேரும், காலி, கம்பஹா, களுத்துறை மாவட்டங்களில் தலா இரண்டு பேரும், கேகாலை மாவட்டத்தில் ஒருவருமாக மொத்தம் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்தங்களில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மழையுடனான வானிலையினால் பதிமூன்று மாவட்டங்களில் அறுபத்தையாயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தி ஒரு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. அதேவேளை நான்காயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினையாயிரத்து எழுநூற்று முப்பத்தைந்து பேர் தமது உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதுடன் இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்து எண்ணூற்று இருபது பேர் நூற்றி ஐம்பத்தி ஒரு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அத்தனகலு ஓயாவிற்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை நாளை மாலை மூன்று மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிடுகிறது. இதன்படி கம்பஹா, வத்தலை, ஜாயல, கட்டான, மினுவாங்கொட ஆகிய பகுதிகளுக்கு தொடர்ந்தும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு களனிகங்கை, களுகங்கை மற்றும் அத்தனகலு ஓயா ஆகிய பகுதிகளில் ஏற்கனவே இருந்த அபாய நிலை படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறியியலாளர் சகுரா தில்தாரா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கம்பஹா, ஜாயல, வத்தலை, மினுவாங்கொட, கட்டான ஆகிய பகுதிகளில் இன்று படிப்படியாக நீர்மட்டம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் களனிகங்கை படுகையின் தாழ்வான பகுதிகளான கடுவெல, பியகம, கொலன்னாவை, வத்தலை மற்றும் கொழும்பு ஆகிய பகுதிகளில் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி ரத்னபுரி, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா, கண்டி, கொழும்பு, குருநாகல், காலி, மாத்தறை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரத்னபுரி மாவட்டத்தின் எலப்பாத்த, அயகம, பெல்மதுல்ல, குருவிட்ட, எஹலியகொட, ரத்னபுரி, நிவித்திகல, கிரியல்ல மற்றும் களவானை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் களுத்துறை மாவட்டத்தின் புலத்சிங்கள, மத்துகம, பாலிந்தனுவர மற்றும் இங்கிரிய ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.